இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றிலிருந்து சுமார் முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னுக்கு இந்த நாட்டில் வாழும் இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு விடுதலை புலிகளால் புலிகளால் இழைக்கப்பட்ட பாசிச புலிகளால் இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இழைக்கப்பட்ட ஒரு கொடிய வரலாறை மீண்டும் உங்களுக்கு நினைவு நினைவுறுத்துவதற்காக இந்த ஊடக சந்திப்பு கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ரவுப் ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் குருக்கல் மடத்தில் மட்டக்களப்பு குருக்கல் மடம் என்னும் இடத்தில் சுமார் நூற்றி எழுபதுக்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் பாசிச புலிகளால் கொன்று புதைக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார் அந்த நிகழ்வு நிகழ்ந்த தினமா தினம் இன்று போல் ஒரு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இது அந்த குருக்கள் மடம் படுகொலை தொடர்பாக பிபிசி நாள் அறிக்கையிடப்பட்ட அறிக்கை இந்த அறிக்கையின் பிரகாரம் இன்றைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் திகதி மட்டக்களப்பில் குருக்கள் குருக்கல் மடம் என்ற இடத்தில் தமது மதக்கடமையான ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பிய முஸ்லிம் மக்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் ஆண்டாண்டு காலமாக தமிழ் மக்களுடன் இணைந்து வாழ்ந்த தமிழ் பேசும் மக்களான இஸ்லாமிய சகோதரர்கள் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் புலிகளால் கொன்று புதைக்கப்பட்ட தினமாகும் இந்த பிபிசியின் அறிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி வழியாக வாகனங்களில் பயணித்துக் கொண்டிருந்த முஸ்லிம் பொதுமக்களை விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயுத முனையில் கடத்தி படுகொலை செய்த தினமாகும் ஹஜ் கடமையை நிறைவேற்றிவிட்டு திரும்பியோர் தொழிலுக்காக வெளியூர் சென்று வந்தோர் உட்பட பலர் இதன்போது கடத்தி படுகொலை செய்யப்பட்டனர் இவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகளும் அடங்குவர் சம்பவ நாள் காலை தொடக்க மாலை வரையில் புலிகள் இயக்கத்தவர்களால் கடத்தப்பட்ட முஸ்லிம்கள் ஒரு இடத்தில் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் வேறொரு இடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் இந்த படுகொலை நடைபெற்று இருபது நாட்களுக்குப் பின்னர் காத்தான்குடியில் இரண்டு பள்ளிவாசல்களிலும் இரவு நேரம் தொழில் கொண்டிருந்தவர்கள் மீது விடுதலை புலிகள் சூடு நடத்தினார்கள் இந்த படுகொலை கடத்தப்பட்டோரில் பெண்கள் குழந்தைகள் வயோதிபர்கள் இருந்தமையினால் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என அந்த ஊர் மக்கள் நம்பியிருந்தபோதிலும் மட்டக்களப்பில் உள்ள ஒரு தேவாலயம் ஒன்றின் நறுத்தந்த ஒருவர் ஊடாக இந்த மக்களை விடுவிக்குமாறு குறுக்கல் மட பள்ளிவாசலூடாக செய்தி அனுப்பியிருந்தார்கள் ஆயினும் இச்சந்த ஒரு ஒரு என்ன மக்களை விடுவிக்குமாறு புலிகளுக்கு ஒரு அருத்தந்தை ரூடாக செய்தி அனுப்பியிருந்தார்கள் ஆனால் இந்த சம்பவம் தொடர்பில் புலிகளுடன் பேசுவதற்கு சென்ற அருத்தந்தை பின்னர் ஊர் மக்களை சந்திக்கவில்லை கடத்தப்பட்டவர்களுக்கான இறுதி கடமைகளை இஸ்லாமிய சமய பிரகாரம் மேற்கொள்ளுமாறு அந்த அருத்தந்த இடம் இருந்து மாலை ஏழு மணி அளவில் அந்த மக்களுக்கு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது தங்களுடைய குடும்பங்களை இழந்தவர்கள் இழந்தவர்களுடைய பேட்டிகள் பிபிசி ஆவணப்படுத்தி இருக்குது சரியா இப்ப இந்த குருக்கள் மடம் படுகொலை சம்பவம் தொடர்பாக நேற்று முன்தினம் இரண்டு நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவு ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார் ஹக்கீம் பேசியதற்கு பின்னர் பல தமிழ் தேசிய வாதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் பல விமர்சனங்களை வைத்திருந்தார்கள் இந்த குறுக்கள் மடம் தொடர்பாக ஹக்கீம் என்னத்துக்கு இப்ப பேசுகின்றார் என்று ஹக்கீம் இப்ப பேசினாலும் இப்ப பேசினாலும் அப்ப பேசியிருந்தாலும் இங்க பிரதானமான விடயம் இந்த குறுக்கள் மடத்தில் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த புதைக்கப்பட்டவர்கள்டு லிஸ்ட் பிறந்தவர்களின் லிஸ்ட் இங்கு பாதிக்கப்பட்டவர்களால் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது இதுல எழுபத்தி இரண்டு பேர் பேர் இருக்குது சரியா அப்ப இப்ப நாங்கள் சொல் கூறிக்கொள்ற என்ன விடயம்டா இப்ப நீங்க செம்மணியில புதகுலி தோண்டப்படுங்க இப்ப துணுக்காய் தொடர்பாக நாங்கள் பேசி இருக்கின்றோம் அங்கு தோண்டப்பட வேண்டும் என்று அதே போன்று இந்த குறுக்கல் மடத்தில் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இழைக்கப்பட்ட அநீதிக்காக இந்த இது தொடர்பான விசாரணைகள் அந்த காலகட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு இன்னும் மட்டக்களப்பு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வழக்கொன்றும் இருப்பதாக அறிய கிடைக்குது எங்களுக்கு இந்த இடம் தோன்றுவதற்கான இந்த மக்களை கொன்று புதித்தாக கருதப்படுற இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருந்ததாகவும் பின்னர் சில காரணங்களால சரியான அந்த இடத்தை ஸ்பாட் பண்ண முடியாமல் இருந்ததால அந்த அகழ்வு பணிகள் பின்னர் தள்ளி போடப்பட்டதாகவும் அறிக்கைகள் இருக்குது இந்த சம்பவம் குறித்து சர்வதேச அறிக்கைகள் இருக்குது யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மனித உரிமைகளுக்கான யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்கள அறிக்கைகள் இருக்குது சம்பந்தப்பட்டவர்கள் இந்த படுகொலையில படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் கண்கண்ட சாட்சிகளாக அந்த நேரத்தில் அந்த புலிகளால் கடத்தப்படும் பொழுது தப்பியவர்கள் இருக்கின்றார்கள் இந்த அறிக்கைகள் இந்த தப்பியவர்கள் இந்த குடும்ப உறுப்பினர்கள் இந்த ஆவணங்களை இந்த அறிக்கைகளை இதுகளை ஆதாரமாக கொண்டு இந்த விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட வேணும் செம்மணி போன்று குறுக்கள் மடமும் தோண்டப்பட வேணும் இங்கு பாதிக்கப்பட்ட அநீதிக்குட்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்கு உடனடியாக விசாரிக்கப்பட்டு இந்த குற்ற இருக்கின்ற விடுதலை இந்த கூட்டத்துடன் தொடர்புடையவர்கள் தற்பொழுதும் உயிர் பழ்பவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி உள்நாட்டில் இருந்தாலும் சரி புனர்வாழ்வு பெற்று வந்திருந்தாலும் சரி இவர்கள் மீண்டும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் அப்ப இந்த மெட்டது இன்னொன்று குருக்கள் மடம் தொடர்பாக ஹக்கீமேன் இப்ப பேசுகிறார் என்று சிலர் சில வாதங்களை முன்வைக்கிறார்கள் சரி யார் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிறார்கள் நியாய தமிழ் இந்த புலிகளை நியாயப்படுத்துபவர்கள் பெரும்பாலும் அப்ப திருப்பி நாங்களும் கேட்கலாம் இப்ப ஒரு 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 அநீதி ஒன்று இழைக்கப்பட்டால் அந்த அநீதிக்கு நீதியை எப்ப கேட்கிறதுன்றதை யார் முடிவு செய்யறது நீங்களா முடிவு செய்யறது அவன் தனக்கு எப்ப தோதான நேரம் என்று கருதுகிறானோ அப்ப அவன் கேட்பான் சரியா நீங்க சொல்லல இப்ப கேக்கೋணுமே என்னடா அப்ப நீங்க நல்லாட்சி இப்ப செம்மணி தொடர்பாக 98 எட்டாம் ஆண்டு சோமரattn ராஜ பட்சோட வாக்கு மூலம் இருக்கு அப்ப நீங்க 98 ஆம் ஆண்டு அதை தொண்டி இருக்கல அதுக்கு புற நல்லாட்சி காலகத்தில இந்த செம்மணில வந்து அண்டைக்கு ஆர்ப்பாட்டம் செய்த முகவாசி தமிழ் தேசியம் பேசுற அரசியல்வாதிகளும் ரணில்ட மடியில் தான் இருந்தீங்க அப்ப ரணில்ட கிட்ட தொண்டி இருக்கல அப்பேன் தொண்டேன் நீங்க 2025 தொண்டறீங்க திருப்பி கேக்கலாம் தானே அது ஒரு முட்டாள்தனமான கேள்வியா இருக்கும் தானே பாதிக்கப்பட்டவன் தனக்கு எப்ப பாதுகாப்பான சூழல் என்று கருதுகின்றானோ அப்ப அவன் கேட்கலாம் நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னுக்கு ஏன் நீங்க முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வெள்ளவத்தில் நடத்தல சொல்லுங்க பாப்போம் ஏனண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி உங்களுக்கு அங்க பாதுகாப்பான பாதுகாப்பாக நடத்தக்கூடிய சூழல் இருக்கல் அது மாதிரி தான் எங்களுக்கும் அப்ப பாதுகாப்பான சூழல் இருக்கல் விடுதலை புலிகள் என்ன புலிகள பாசித புலிகள் காலத்துல மூச்சு விடேயலாது நிக்கேலாது எலும்பேலாது படுக்கையலாது பேசேயலாது இப்படித்தான் காலகட்டம் இருந்தது சகல ஜனநாயக முறைகளும் துப்பாக்கி முறையில் அடக்கப்பட்டிருந்தது அப்ப மக்களுக்கு அதை குறித்து என்னென்னு பேசியல் அதுக்கு பிறகு யுத்தம் முடிந்த பிறகு சரியான ஒரு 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 சூழல் ஒன்று வரவன் வந்து பேசுறது அவர்கள் அவர்கள் சரியா அந்த இங்க ஹக்கீம் எப்ப அதை பேசினார் ஹக்கீமே அப்ப பேசலன்றதல்ல விடயம் இந்த குறுக்கல் மடத்தில் கொள்ள படுகொலை செய்யப்பட்ட சாதாரண அப்பாவி மக்கள் சாதாரண அப்பாவி மக்கள் பெண்கள் சிறுவர்கள் உள்ளடங்களா சரியா இதுல பாருங்க இருபத்தி பெண்கள் சரியா சிறுவர்கள் கூட கொல்லப்பட்டிருக்கார்கள் அப்ப இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்பாவி மக்கள் நிராயுத பாணியான மக்கள் எந்தவித ஆயுதங்களும் தூக்காத மக்கள் இவர்களை அதிகாரம் வழங்கியது யார் இவர்களுக்கு புலிகளுக்கு சரி அப்ப இந்த செம்மணி தோண்ட படக்கு இல்ல இப்ப ஒரு விஷயம் வெளியில பிறகு இல்ல அதே மாதிரியான குற்றங்கள் தொடர்பாக வேறு சமூகங்கள் வேறு இடங்கள்ல பேசப்படும் பேச அதுக்கும் காது கொடுத்து அதையும் கேட்டு அதையும் நீதி வந்து என்ன சொல்றது செலக்டிவ் ஜஸ்டிஸ் இஸ் அம் ஆஃப் இன்ஜஸ்டிஸ் சொல்றாங்க சில தெரிவு செய்யப்பட்ட உங்களுக்கு சாதகமான நீங்க உங்களுக்கு சாதகமாக கருதுற விடயங்களுக்கு மட்டும் நீதி கோர்றதும் ஏனே உங்களோட தரப்புல செய்த கொலைகளை மறைக்கிறதும் வந்து நியாயமானதாக நாங்கள் கருதல் அதே மாதிரி காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலை சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி காத்தான்குடியில ரெண்டு பள்ளிவாசல்கள் மியர் ஜும்மா மொஸ்க் காத்தான்குடி ஹுசைனியா மொஸ்க் காத்தான்குடி இந்த ரெண்டிலையும் ராவு ஒன்றை நூற்றி மூன்று பேரை சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்டோர் காயப்பட்டார்கள் முன்னூறுக்கு மேல மக்கள் இஷாக் தொழுகை இரவு நேர தொழுகையில் இருந்த மக்களை பின்னால போய் அறியா கோலைகள் மாதிரி சுட்டுக் கொன்றீர்கள் நூற்றி மூன்று பேர் அந்த இடத்துல பின்னர் இருபத்தோரு பேர் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இந்த பிபிசியிட அறிக்கையின் படி சிறுவர்கள் முப்பது பேர் இருபத்தஞ்சு குழந்தைகள் சரியா சிறுவர்கள் பெண்கள் என்ன பெண்கள் இல்ல இருபத்தைந்து சிறுவர்கள் இருக்கிறார்கள் முப்பது பேர் கொண்ட புலிகள் ஆயுததாரிகள் இந்த கோர வறியாட்டத்தை நடத்தினார்கள் இது பிபிசி அறிக்கை அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க சாதாரணமாக யுத்தங்கள்ல நிர்வாயுத பாணிகள் பலவீனமான சாதா சாமானிய மக்கள் போய் தஞ்சமடைகிற இடங்கள் தான் பாடசாலைகள் வணக்க ஸ்தலங்கள் இந்த மாதிரி இடங்கள் ஆஸ்பத்திரிகள் இந்த மாதிரி இடங்களை வந்து எந்த விதமான யுத்தங்கள்லையும் தாக்குறது யுத்த குற்றமாக கருதப்பட்டிருக்கு சரியா அப்ப நீங்க முள்ளிவாய்க்கால்ல ஆஸ்பத்திரி மீது தாக்கினார்கள் மாத்தலன் ஆஸ்பத்திரியில தாக்கினார்கள் நவாலியில பாடசா இதுல தாக்கினார்கள் சத்தம் போட்டீங்க சரியா அதை விட கொடூரமான ஒரு நீங்கள் நீங்கள் நீங்க நியாயப்படுத்துற தரப்பான புலிகள் செய்திருக்கிறார்கள் தொழுகையில இருந்தவனை பின்னால போய் கொள்ளலாமா எங்கேயாவது சொல்லுங்க ஏதாவது ஒரு நாட்டு ராணுவம் ஒரு ஒரு இலங்கை ராணுவம் ஒரு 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 வணக்க ஸ்தலத்துக்குள்ள பூந்து குடு கும்பிடு கொண்டு சுட்டார்கள் என்று சொல்லுங்க பா நாங்க இப்ப ராணுவத்தையோ இந்த தரப்பியோ நாங்கள் நியாயப்படுத்த வரல அவர்கள் செய்த குற்றங்கள் அதுக்கான தண்டனைகள் எல்லாம் கிடைக்கப்பட வேணும் அவ்வாறு எவ்வளவோ நடந்து கொண்டும் இருக்கு ஆனா இங்க புலிகள் செய்த குற்றங்களுக்கு எங்க தண்டனைகள் நடக்குது நீங்க செய்யவே இல்லை என்று தான் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க தான் இது எல்லாம் மீண்டும் தோண்டப்பட வேணும் இதே மாதிரி பிறகு நீங்க என்ன செய்து ஏறா ஊர்ல போய் கிட்டத்தட்ட ஒரு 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 ஐந்து கிராமங்கள் சரியா நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினோராம் தேதி ராவு நள்ளிரவில் இருந்து அதிகாலை வரைக்கும் வட்டியும் சுட்டும் கொண்டீர்கள் நூத்தி பதினஞ்சு ஆண்கள் இருபத்தி பெண்கள் முப்பத்தோரு சிறுவர்கள் கற்பிணி பெண்கள் உள்ளடங்களா வைத்த கிழிச்சு பிரக்காத பிள்ளைய கூட வெளியில எடுத்து கொலை செய்திருக்கிறீர்கள் இது நாங்க சொல்ல இந்த அறிக்கைகள் சொல்லு இது பிபிசி அறிக்கை சரியா இது மாதிரி பல அறிக்கைகள் இருக்குது ஒன் ஆகஸ்ட் ஒன் தி ஈவினிங் லெவன்த் ஆகஸ்ட் நைன்டீன் நைன்டி அபவுட் தேர்ட்டி ஆர் ஃபோர்ட்டி எல்டிடி மிலிட்டன்ஸ் ஸ்ப்ளிட் அப் டு த்ரீ குரூப்ஸ் இன் ஃபைவ் வில்லேஜஸ் இன் ஏரார் தேரோக் இன் டுஸ்லீம் அண்ட் சரியா ஐந்து குழுக்களாக நாற்பது பேர் கொண்ட ஆயுததாரிகள் விடுதலை புள்ளிகள் ஐந்து கிராமங்களுக்குள்ள குழுக்களாக பிரிஞ்சு போய் அங்க இருக்கிற முஸ்லீம் மக்களை இழுத்து கொண்ட ரோட வெட்டியும் சுட்டும் கொலை செய்தீர்கள் சரியா பிரெக்னன் பேபி

இவர்கள் என்ன என்ன பாவம் செய்தார்கள் பிறக்காத குழந்தைகள் என்ன பாவம் உங்களுக்கு செஞ்சது அதே மாதிரி இது அக்பர்புரம் அகமத்புரம் என்று புலனர்வுல நீங்கள் செய்த வரியாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இது அக்டோபர் பதினஞ்சு அக்பர்புரம் அகமத்புரம் படுகொலைகளில் சுமார் நூற்றி எண்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர் இந்த கோர கொலைகளில் ஒன்றரை வயது குழந்தை தொடக்கம் குழந்தைகள் பெண்கள் என பல அப்பாவி உயிர்கள் தூக்கத்தில் இருந்து விழித்தெழுப்பப்பட்டு வெட்டியும் சுட்டும் கொல்லப்பட்டார்கள் சரியா இது பிறகு நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வடமாக இருந்தே மக்கள் இஸ்லாமிய மக்கள் சிங்கள மக்கள் இணைந்து வாழ்வதால் உங்களுக்கு இந்தியாட்டம் ஆட முடியல ஏனைய நாலு மாவட்டங்களான கிளிநொச்சி முல்லத்தீவு யாழ்ப்பாணம் வடமாகாணத்தில் இருந்து நீங்க சுமார் இரண்டு மனத்தியாலத்துக்குள்ள ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட காலங்காலமாக தமிழ் பேசும் மக்களாக தமிழர் தமிழர்களுடன் ஒன்றாக இணைந்து வாழ்ந்த முஸ்லீம் சகோதரர்கள் ஒரே நாளில் இருநூறு ரூபா காசு தவிர அவர்களுடைய சகல பொருட்களையும் கொள்ளை அடித்து விரட்டி அடித்திருக்கோம் சரி அப்ப இதுக்கெல்லாம் யார் யார் தண்டனதாரது இதெல்லாம் ஏன் விசாரிக்கப்படவில்லை இதெல்லாம் விசாரிக்கப்பட வேணும் இப்ப இந்த காரணங்களை நாங்க இந்த விஷயங்களை நாங்க சொன்னோன்னு நீங்க இப்ப என்ன செய்வீனோ தூக்கி பிடிச்சோண்டு வரவினோம் முஸ்லிம்கள் ஊர்காவல் படையோடு சேர்ந்து அங்க வட்டி கொண்டார்கள் இங்க வட்டி கொண்டார்கள் சத்ரு கொண்டார்கள் இங்க கொண்டார்கள் என்றா நீ கொன்றவனை போய் கேளாத சரியா எவன் கொன்றானோ அவனை போய் அவனோட சண்டை உனக்கு அரசோட தான் அரசு அடக்குமுறையோட போராட்டம் இருக்குன்னா நீ அரசு அடக்குமுறையோட அரசாங்கத்தோட முண்டவர் கொண்டான அவனோட தான் நீ போய் சண்டித்தன செய்யும் சாதாரண அப்பாவிகள் இந்த குழந்தைகள் என்ன செய்து இந்த பெண்கள் என்ன செய்தார்கள் இந்த ஆயுதம் ஆயுதம் எடுக்காத நிர் ஆயுத பாணிகள் என்ன செய்தார்கள் நீங்க அவர்களை கொள்றதுக்கு நியாயம் என்ன பாதிக்கப்பட்டவனாக எங்களுடைய எங்களுக்கு நிகழ்ந்த இழப்ப பேசக்கல்ல உடனே ராணுவம் செஞ்சது உருவாடு அதையெல்லாம் போய் அவன் நாங்க ராணுவம் இல்லையே நாங்க ராணுவத்தில் அங்கம் வகிக்கலையே எங்க வீட்டில வரும் ராணுவத்தில் இருக்கலையே நாங்கள் அரசாங்கத்தில இருக்கல அதால எங்கள்கிட்ட வந்து நீ இந்த நியாயம் பேசாது இது ரெண்டையும் ஒரே சமன ஒரே தராசில் இது வைக்க முடியாது நீ கொடூர பாசிச கொலையாள் உன்னுடைய கொலைகளை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேணும் ஏற்றுக் கொள்ளையில என்றால் உன்னை ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும் இந்த புலி வாள்கள் உலகளாவிய ரீதியில இருக்கிற வாழுகள்ல மிஞ்சி போன ஆக்களை நாங்களும் கொலர பிடிச்சு கொண்டாந்து சர்வதேச நீதிமன்றத்துல நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியும் அதுக்கான காலம் வந்திருக்கு அதே மாதிரி புலிகளால பாதிக்கப்பட்ட சகல பேரையும் இஸ்லாமிய சகோதரர்களை தமிழர்களை ஏனைய இயக்கங்கள்ல இருந்த இளைஞர்களை அவர்களுடைய உறவினர்களை இந்த மாதிரி எண்ணுக்கணக்கு இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அழைப்பு விடுக்கிறோம் எங்களுடன் வாருங்கள் இந்த போராட்டம் இது ஒரு போராட்டம் இந்த போராட்டம் தான் உண்மையிலே நியாயமான போராட்டம் இப்ப அங்கால நிக்கிற போராட்டம் இருக்குதான் இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி கொண்டு போய் போராடுறார்கள் அங்க வந்து வேண்டிய காக்கல் இருக்குது அவர்களுக்கு வேண்டிய அளவுக்கு நிதி பலம் இருக்கு வேண்டிய அளவுக்கு சர்வதேச சர்வதேச ஆணையாளரே அங்கதான் வந்துட்டு போறார் இங்க வந்துட்டு போகல அப்ப இங்க உண்மையிலே அநீதி இழைக்கப்பட்டது யாருக்கு உண்மையிலே குரல் இல்லாதவன் யார் நாங்கள் தான் ஒரு ஒரு இளைஞன் இருந்தவன் எனக்கு போன் அடிச்சு சொல்றான் தன்னுடைய தென்னை தேடி வந்து தன்னுடைய தான் இல்லாத கட்டத்தில் ரெண்டு மூன்று தரம் தேடி வந்து அவர் இல்லாத கட்டத்தில் அவருடைய கற்பிணி பெண்ண மூலா சந்தியில வச்சு சுட்டு கற்பிணி மனைவிய பிள்ளையோட ஆறு மாச குழந்தையோட வயிற்றுல குழந்தை மூளாய் சந்தில வச்சுட்டு அவன் அழுது சொல்றான் எனக்கு எனக்கும் சேர்த்து நீ குரல் கூட இன்னொரு துணுக்காயில இருந்து தப்பி வந்தவன் இருக்கிறான் அவனோட சேர்த்து ரெண்டு சகோதரர்களை கொண்டு போய் துணுக்காயில வைத்து அடித்தே கொலை செய்தார்கள் கடை என்று சொல்றது அந்த துணுக்காய் வதமுகாம அங்க வச்சு கொலை செய்தார்கள் இவர்கள் மூன்று பேரையும் பிடிச்சு கொண்டு போனதால அந்த இளைஞன்ட தகப்பன் இன்னொரு பிள்ளைக்கு நஞ்சு கொடுத்து தானும் தூக்குல தொங்கி இறந்து போனார் அந்த இளைஞன் இன்னும் அவன் இன்றைக்கு இன்றைக்கு வயசானவன் அவனுடைய கிட்னி சிறுநிறுவனங்கள் பாதிக்கப்பட்டு கூலி வேலை செஞ்சு கொண்டு இன்னும் உயிரொன்று இருக்கிறான் அவன் எடுத்து எங்களுக்கு சொல்றான் என்ன எனக்கு என்ன என்ன நான் எங்க போய் கதைக்குறேன் சரியா இவ்வாறு ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களோட ஓலம் ஒருத்தன் போன் எடுத்து ஒரு ஒரு ஆள் போன எடுத்து சொல்லிச்சு நீங்க எங்களோட வீட்டில எல்லாம் கொல்லப்பட்ட ஆக்கள் ஆத்மாக்களாக ஆத்மாக்களின் குரலாகத்தான் உங்களோட குரலை காண்றோம் ஆகவே இங்க உண்மையிலேயே அநீதி இழைக்கப்பட்டவன் யார் என்று பார்த்தா இந்த பாசிச புலிகளால் ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் கொலைகளுக்கும் உட்படுத்தவன் அரசு செய்த கொலைகளுக்கு எங்களுக்கு ஒரு வடிவம் இருக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு எங்களால் போராடுங்க எங்களால ஐக்கிய நாடுகள் சபைக்கு போயிடும் எங்களால் நீதிமன்றத்துக்கு சரியா தண்டிக்கப்பட்டிருக்கிறார் இவங்கள் செய்த கொலைகளுக்கு எங்களால் எங்க புலிகள் ஏன் இல்லை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் புனர்வாழ்வு பெற்றவர்கள் யார் அவர்கள் சரி கொஞ்சம் பேர் நாங்க சொல்லுவேன் வலுகட்டாயமா பிடிக்கப்பட்டவர்கள் இப்ப ராணுவத்தோட வேலை செய்கிற எங்கட நண்பர்களும் இருக்கிறார்கள் அதுக்குள்ள முன்னாள் புலிகள் பெரிய பேர் எங்கட நண்பர்கள் இருக்கிறார் சரியா அவையில விடுவோம் இந்த தளபதிகள் என்று சொன்னாக்கள் என்ன செஞ்ச அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் தான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ததற்காகத்தான் இந்த புனர்வாழ்வும் இதுவும் கொடுக்கப்பட்டது சரியா இவர்கள் சாதாரண மக்களுக்கு எதிராக செய்த குற்றங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கப்படவில்லை அதே மாதிரி இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையிட பேனல் ரிப்போர்ட் பேங்கி மூன் மூன்று பேரை கொண்ட குழுவால கடைசியில வெளியிட்ட பேனல் ரிப்போர்ட் இந்த ரிப்போர்ட் சொல்லுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் நாலாயிரத்துக்கும் இடைப்பட்ட புலிகளிட ஆக்கள் தப்பி போயிருக்கிறார்கள் இலங்கை அரசாங்கத்துல அரசாங்கத்துக்குள்ள அரசாங்கத்த சட்ட நடவழை உட்படுத்தப்படாது அதே மாதிரி இவர்களுடைய கெப்பாசிட்டி இப்ப நீங்க அதான் முதல் சொன்ன பாதிக்கப்பட்டவர்கள் முதல் வந்து முன்னுக்கு வாங்க பயப்படாங்க போராடுறதுக்கு வாங்க பேசுறதுக்கு வாங்க எங்களுக்கு எங்களை ஆதரிக்கிறதுக்கு வாங்க சரியா இப்ப இங்க வந்து குரல் இல்ல குரல் இல்லாம இருக்கிறது யார் புலிகளால் பாதிக்கப்பட்டார் இந்த புலிகள் என்று சொல்றது யார் இவர்கள் பார்த்தா இப்போ ஒரு ஆள் எனக்கு போட்டிருக்க தமிழ் மக்கள் தான் புலிகள் புலிகள் தான் தமிழ் மக்கள் கொள்ளுவோம் என்று இதுல கிடைக்குது இந்த ரிப்போர்ட்லயே சொல்லுது புலிகள்த கெப்பாசிட்டி ஆல் தோ இட் எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் சைஸ் டைம் இஸ் நோன் இவட இவர எவ்வளவு பேர் பேஸ் எவ்வளவு இருந்தது

இலங்கை தமிழ் மக்களிட மொத்த சனத்தொகம் த்ரீ பாயிண்ட் ஒன் மில்லியன் கிட்டத்தட்ட முப்பத்தொரு லட்சம் முப்பத்தொரு லட்சத்தில இந்த என்றது எவ்வளவு ஒரு சதவீதம் கூட இல்லை சைவர்தசம் எட்டு வீதம் இந்த சைவர்தசம் எட்டு வீதத்துக்கு நாங்க பயப்படுவோம் அதால புலிகள் தான் மக்கள் இல்லை மக்கள் தான் புலிகளும் இல்லை மக்கள் ஒரு காலத்துல விரும்பி புலிகளோட போகல மக்கள் பலாத்காரமாக கொண்டு போனார்கள் கொண்டு போகப்பட்டார்கள் ஒரு பதினைஞ்சாயிரம் பேரு கிட்ட அங்கால காதலித்தவனும் கலவருக்குத்தவனும் இலங்கை ராணுவத்தால பாதிக்கப்பட்டவன் உண்மையிலே பாதிக்கப்பட்டவன் அந்த மாதிரி ஆக்கள் கொஞ்சம் பேர் இருந்தார்கள் அவர்கள் ஆயுதம் தூக்கினது நியாயமாக இருக்கலாம் ஆனால் மிச்சம் புலிகளால இந்த மக்களா மக்கள் தான் புலிகள் மக்கள் புலிகள் தான் மக்கள் சொல்லலாம் பச்சை போய் புலிகள் நாங்க வாழ்ந்திருக்கிறோம் புலிகள கட்டுப்பாட்டு காலத்துல புலிகள் மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து வெளியேறவே எந்த காலத்திலையும் விட்டதில்லை நாங்கள் யாழ்ப்பாணத்தில இருந்து வழியோறோம் என்றா காசு கொடுக்க வேணும் அல்லது எங்களோட வீட்டுல ஒரு ஆளை புலி கொடுக்கணும் பிணை வச்சு தான் போக வேணும் நான் போய் திரும்பி வராட்டி எந்த வீட்டுல பிணை கொண்டு போயிடுவாங்க காசு உள்ளவன் காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து வெளிநாட்டுக்கு போனான் காசு இல்லாதவன் தான் துப்பாக்கிதாரியாக இங்க போக வேண்டி வந்த அப்ப அந்த இப்ப இந்த போய் வெளிநாட்டுல நின்று பூச்சல் இருக்காங்க தானே கொஞ்ச பேர் தாங்க தான் புலிகள் அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம் கொல்லுவ முன்னு சொல்ற இந்த பூச்சாண்டி எல்லாம் வந்து அந்த நேரத்துல இவட தேசிக்கா தலைவர் தேசிய தலைவர் கூப்பிடவா சண்டை பிடிப்போம் என்று விட்டுட்டு ஓடினாக்க சரியா விட்டுட்டு ஓடினாக்கள் தான் அங்க நின்று கொண்டு எங்களுக்கு சண்டித்தனம் காட்டுறாக்கள் ஆகவே புலிகள் தான் மக்கள் அல்ல மக்கள் புலிகள் அல்ல ஒரு கொஞ்ச தரப்பினர் மிக கொஞ்ச தரப்பினர் சைபர் எட்டு வீதமான ஆக்கள் தான் புலிகள் இருந்தது அதே மாதிரி அதே மாதிரி கடைசியா ஒன்று புலிகளை மக்கள் ஒரு ஜனநாயக கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ளல இது புலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கின அரசியல் கட்சி பீப்புள்ஸ் பிரண்ட் ஆஃப் லிபரேஷன் புலிகள் மக்கள் மக்கள் முன்னணி இந்த மாத்தையா ஜோகி செயலாளராகவும் இருந்தவர் இந்த மக்கள் முன்னணிய ஜனநாயக கட்சியாக தமிழ் மக்கள் அங்கீகரிக்கல்ல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவர்கள் மாகாண தேர்தலையும் போட்டியிட்டார்கள் ஒரு சீட் கூட இவர்களால் வெல்ல முடியல் பிரபாகரன் இந்த அரசியல் கட்சிய கலைத்ததற்கு காரணமே அவர்களுக்கு இருக்கிற துப்பாக்கிக்கு தான் மரியாதை இருந்ததை மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது துப்பாக்கி இல்லாட்டிக்கு இவர்கள மக்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை ஆனா இன்றைக்கும் அந்த துப்பாக்கியிட பயம் அந்த ஒரு சைக்கோலோஜிக்கலா ஒரு பயம் ஒன்று இருக்குது இவர்கள் மீது ஏனண்டா இவர்கள் ஆபாச அவதூறுகளை கையில் எடுக்கிறது இப்ப நான் இவர்களுக்கு இவர்களுடைய இந்த இந்த மனித குலத்துக்கு எதிராக நடத்திய குற்றங்களை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழுக்கிறது அம்மா அப்பாவை இழுக்கிறது என்னுடைய மனைவி சகோதரங்களை இழுக்கிறது பிள்ளைகளை இழுக்கிறது ஆபாசப்படுத்துறது அப்ப இந்த சைக்காலஜிக்கல் அட்டாக்கு இதுக்கு தான் சாதாரண மக்கள் பேசாமல் கொண்டு இருக்கிறார்களை தவிர மற்றும்படி இவர்கள் அங்கே ஒன்றுமே கிளிக்க முடியாதவர்கள் இப்ப பல்லு புடிங்கின பாம்பு மாதிரி தான் இவர்கள் ஆனால் இந்த பிள்ளையான தகவல்கள் நிறுத்தப்பட வைக்கப்பட வேண்டும் ஆகவே புலிகளால இந்த பாசிச புலிகளால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு அனைவருக்கு நாங்கள் ஒரு அறைகூவல் விடுக்கிறோம் உங்களுக்கான பாதுகாப்பு எங்களால தர முடியும் நீங்கள் எங்களுடன் இணைந்து வேலை செய்வோம் வாங்க நீங்க உங்களுடைய குரல்கள் வழியில் எழும்பவனும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தனும் பேசவனும் பேசும் போது இது நிச்சயமாக இல்லாமல் இந்த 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 ஒரு ஒரு அந்த தன்னுடைய நான் நினைக்கிற சொல்ல இருக்குன்றது எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சலான விட விடயமாக இருக்கும் அதுவும் ஒரு பயமுறுத்தி நீ இதை பேசாது என்று பயமுறுத்தகள் எவ்வளவு ஒரு அவலமா இருக்கும் தன்னுடைய வீட்டுல கொல்லப்பட்டவன் தான் கொல்லப்பட்டான் என்று சொல்லி அளமுடியாத ஒரு சூழல் இவ்வளவு இவ்வளவு ஒரு அவலமா இருக்கும் ஒரு அம்மா வந்து என்னோட சொல்ற என்னுடைய வீட்டை விடுதலை புலிகள் புலிகள் வந்து என்னுடைய மகனை கடத்தி கொண்டு போய் அவன் ஓடி வந்து என்னுடைய மடியில தான் படுத்து கிடந்தான் ஒரு மாசத்துக்குறம் அவனுக்கு கொலை செய்துட்டு சுட்டு கொண்டு அவனை கொண்டு போயிட்டான் அவனை கொண்டு போய் கொலை செய்தார்கள் இன்றைக்கும் அவ நான் என்ன செய்யறேன் இன்றைக்கும் போய் காணாமலாக்கப்பட்டோட சண்டையில போராட்டங்கள்ல அந்த பக்கத்துல காரணம் என்னை ஆதரிக்க எவரும் இல்ல அங்க போய் நின்றா ஏதாவது எனக்கு கிடைக்கும் நான் போய் வந்து சரி அப்படி அந்த மாதிரி ஓராயிரம் பேர் இருக்கணும் தங்களுக்கு நிகழ்ந்த அவலங்களை கூட வெளியில சொல்ல முடியாதவர் ஆகவே இந்த இந்த தருணம் இதுதான் தருணம் நீங்க பயப்படாமல் இத நாங்க சொல்லுவோம் பேசுவோம் முன்வாருங்கள் அனைவரும் இறுதியாக குருக்கள் மடத்தில் இஸ்லாமிய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் குறித்த விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட வேணும் நீதிமன்றம் ஊடாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேணும் அங்கு அந்த உடல்கள் தோண்டப்பட வேணும் அங்கு இறந்தவர்களின் உறவினர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேணும் இதுதான் எமது கோரிக்கை நன்றி வணக்கம் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் ஒர்க் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு சோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் சோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மாரகாம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி